வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். கோயில்கள் அரசு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டுமா, பக்தர்கள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டுமா? இப்படி ஒரு கேள்வி. பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் கோயில்கள் அரசு கட்டுப்பாட்டில் இருக்கவே கூடாது என்று கூறுகிறது. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கோயிலை நிர்வகித்தால் கோயில் சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்துவார்கள் என்றும் அது கூறுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கை கூட கோயில்களை அரசு பிடியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று கூறியிருப்பதுதான் ஆச்சரியத்தை தருவதாக இருக்கிறது. கடவுள் நம்பிக்கை இருப்பவர்கள் கோயில்களை ஒழுங்காக நிர்வகிப்பார்கள் என்பதற்கு என்ன சான்று இருக்கிறது என்பது நமக்கு புரியவில்லை. இன்னும் சொல்லப்போனால், கோயில்களை நிர்வகிப்பதற்கு ஒரு தனி அமைப்பு வேண்டும் என்று கூறுவதே கூட கடவுள் நம்பிக்கைக்கு எதிரான ஒன்றுதான். உண்மையிலேயே கடவுளுக்கு ஒரு சக்தி இருக்கும் என்று சொன்னால் நிர்வாகம் முறைகேடாக நடக்கிற போது அவர்களை கடவுளே தண்டிப்பார். ஆனால் கடவுள் அவர்களையெல்லாம் தண்டிக்க மாட்டார் என்று இவர்களே கருதுகிற காரணத்தினால்தான் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக பார்த்து ஒழுங்காக நிர்வாகத்தை நடத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள். இது கூட ஒரு கடவுள் மறுப்பு கொள்கை என்றுதான் கருத வேண்டி இருக்கிறது. 1925ஆம் ஆண்டு நீதி கட்சி ஆட்சி காலத்தில் முதன்முறையாக கோயில்கள் அரசனுடைய கண்காணிப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டன. அதை பெரியார் முழுமையாக ஆதரித்தார். பிறகு 1958ஆம் ஆண்டு இந்து அறநிலையத்துறை சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. இப்போதும் கோயில்களுடைய நிர்வாகத்தில் நம்பிக்கையாளர்களும் சேர்க்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். தில்லை கோயில் தீட்சிதர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தபோது உண்டியல் வருமானம் குறைந்து போயிருந்தது. அரசு கட்டுப்பாட்டில் இருந்தபோது உண்டியல் வருமானம் அதிகமாக இருந்தது. பக்தர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தால் கோயில் நிர்வாகம் ஒழுங்காக நடக்குமா என்பதற்கு இது போதாதா?